Hello friends, welcome to namveettu thottam. இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டு தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா சஞ்சுடாய் கொடி பசல. பாருங்க இவ்வளவு அழகா வந்திருக்குன்ட்டு. இங்க பாருங்க, இதுதான் மஞ்சள் செடி. பாருங்க, இது ஏதோ ஒரு மரம். இங்க டாடிக்கு தரல. பட் இவ்வளவு அழகா பூ பூத்திருக்குன்ட்டு. வாவ், மஞ்சள் பூ, வாவ், எவ்வளவு அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த மரம் என்ன இங்க டாடிக்கு தரல, என்ன மரம்ட்டு பாருங்க. அதனால அது நல்ல யூஸ்ஃபுல்லான மரமா இருந்தா நாங்க வந்து வந்து வெளியில வளர்த்தோம். பாருங்க, உங்களுக்கு இதை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. அடியில ஒரு எறும்பு உழுது. சரி, இப்ப நம்ம வந்து நம்மளோட கொடி பசலிக்கிட்டு போவோமா? Come on, follow me. Mamma, ஐயோ. சரி, வந்தாச்சு. பாருங்க, இவ்வளவு அழகா கொடி பசல வந்திருக்குட்டு. வா, அழகா இருக்குல்ல? பாருங்க, மழை வந்து ரிசிலிங்ஸ் தண்ணி ஊத்தி இருக்கு. சரி, இப்ப நம்ம வந்து இதுல இதுல இருக்கக்கூடிய சத்துக்களை பார்க்கலாம். இது என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, பொதுவாவே இரும்பு சத்து, அதாவது அயன் வந்து அயன் வந்து எல்லா கீரைகள்லயும் இருக்கும். அந்த மாதிரி இது கொடி பசலையிலயும் இருக்கு. அப்புறமா calcium, folic acid, beta carotene எல்லாம் இந்த கொடி பசலையில வந்து ரொம்ப நிறைய இருக்கு. அப்புறம் என்னென்ன இருக்குன்னா, protein, vitamin E, B six, calcium, potassium, phosphorus இதெல்லாம் வந்து இந்த கொடி பசலையில நல்லா நிறைய இருக்கு. பாருங்க, இவ்வளோ அழகா மழை பெஞ்சு இருக்கு. இந்த கொடி பசலையில நிறைய சத்துக்கள் இருக்கு. அதனால பொதுவாகவே குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறமா ஐ ப்ராப்ளம் இல்லாதவங்க எல்லாம் இதை சாப்பிட்டுட்டு வந்தா ஐ ப்ராப்ளம் என்னைக்கும் வராது. இந்த கொடி பசலையில நிறைய சத்துக்கள் இருக்கனால பொதுவாகவே நம் போன்ஸுக்கும் மசில்ஸுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். குறிப்பா குழந்தைகளுக்கு வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரும். அப்ப வந்து நீங்க வந்து இந்த கொடிப்பசலையை கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியமா இருப்பாங்க. இப்போ வந்து இந்த கண் சில பேருக்கு வந்து கண் பிரச்சனையெல்லாம் இருக்கும். அவங்க வந்து இந்த கொடிப்பசலையை வந்து சாப்பிடலாம். இப்போ சின்ன வயசுல இருந்தே நீங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பெருசாய் கூடி தாத்தா பாட்டியாய் கூடி நம்மளுக்கு வந்து கண் பிரச்சனையே வராது. அப்புறமா வாய்ப்புண்ணுகள் எல்லாம் வாய்ப்புண்ணுகள்லாம் இருக்கும்போது நீங்க வந்து இந்த கொடி பசலையை சாப்பிட்டா வாய்ப்புண்ணுகளும் சரியாயிரும்.
அப்புறமா இங்க பாருங்க டாடி, கேமரா வாங்கிட்டு காமிங்க. இங்க பாருங்க, இப்போ வந்து ஸ்டொமக்கு வந்து சில பேருக்கு வந்து நல்லா குண்டா இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க உடம்புல பாடியில வந்து நிறைய கொழுப்பு இருக்கும். அப்போ வந்து நீங்க வந்து இந்த தண்டு கொடி பசலையை வந்து கொடுத்தீங்கன்னா பாடி வந்து இந்த இந்த மாதிரி சாதாரணமா வந்துடும். அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கவங்கள சாப்பிட்டா பிளட் ப்ரெஷர் வந்து நார்மல் ஆயிரும். இந்த மாதிரி எவ்வளோ சத்துக்கள் இருக்கு இந்த கொடி பசலையில பாருங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த தண்டு பாருங்க, ரெட் கலர்ல இருக்கா. வந்து நம்ம இந்த கொடி பசலை வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்மளுக்கு இந்த தண்டு வந்து ரெட் கலர் இருக்கனால ரெட்டு பிளட்டு வந்து நல்லா ஊறுமாமா, ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதை சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கலாமா அப்படின்னு இந்த தண்டு கொடி பசலை சொல்லுது. அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், அது என்னதுன்னா இந்த கொடிப்பசலை வந்து நல்லா குளிர்ச்சியானது உடம்புக்கு. அதனால வந்து இந்த மாதிரி ஆஸ்மா பிரச்சனைகள் அந்த மாதிரி சில பேர் பிரச்சனை வரும். அப்ப வந்து நீங்க வந்து இந்த கொடிப்பசலையை வந்து சாப்பிடாதீங்க, அப்படி அவாய்ட் பண்ணிக்கோங்க ஓரளவுக்கு. அப்படி நீங்க உங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வைங்க, அப்ப நீங்க வந்து சாப்பிடணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க வந்து இது கூட இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், உப்பு எல்லாம் போட்டு சாப்பிடணும். இந்த மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்திலையும் ஆரோக்கியமா பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்காம அழகா செடிகளை வளர்த்து அது மூலமா கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், இந்த மாதிரி பல வகை எல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலையும் மலரட்டும். பாய் பாய்.
இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம்னா.
இங்க பாருங்க, என் தம்பி வந்து கையில ஒரு பெரிய இலை வச்சிருக்கிறான் பாருங்க. பின்னாடி பாருங்க, பின்னாடி நம்மளோட பிளட் வெசல்ஸ் மாதிரி இருக்கு. பிளட் வெசல்ஸ் பாருங்க, இவ்வளோ பெருசா இருக்குட்டு. என் தம்பி வந்து இந்நேரம் இது காலியே பண்ணியிருப்பான். கொஞ்ச நேரம் விட்டா, இந்தாடா சாப்பிடுங்க, எப்படி கதை வந்து கதை வந்து சாப்பிட்றேன்ட்டு பாருங்க, எப்படி சாப்பிட்றேன்ட்டு. அதை வந்து சாப்பிட முடியறா. ஏய் சாப்பிட்டுரு. M M M M. Bye bye.